மருத்துவர்கள் பணிக்கு பாதுகாப்பு கொடு. மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு கொடு.
This is not அனுப்புறீங்க. அங்க போற இடத்துல வந்து அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இல்ல அப்படின்னா, அவங்களுக்கே ப்ரொடெக்ஷன் இல்லாதப்போ நாட்டுல நாளைக்கு என்ன சேவை செய்வாங்க? இன்னைக்கு வந்து அந்த போக மாட்டாங்க. இங்க வந்து நீங்க ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்தால் நாங்க எல்லாருமே இங்க தான் இருந்து we are ready to serve people. இது எங்களோட மூவ்மெண்ட் கிடையாது, பப்ளிக்கோட மூவ்மெண்ட். நீங்க தான் வந்து பேசணும், எங்களுக்காக பேசணும். அதுக்காக தான் வர இன்னைக்கு இருக்கிற பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ், போலீஸ் எல்லாரும் movement by the public and not by the doctors. But இன்னைக்கு நாங்க ஒரு டோக்கன் ஸ்ட்ரைக்கா எடுத்திருக்கோம். இன்னைக்கு சிட்டில இருக்கிற எல்லா major hospital, Christian Medical College Vellore has joined for the first time. அவங்க ஓபிடி சர்வீசஸ் ஸ்டாப் பண்ண முடியல, because கூட they don't want to leave, because தூரத்துல இருந்து மருத்துவர் பேஷண்ட்ஸ் இங்க வந்துட்டாங்க. ஆனாலும் நாங்க பிளாக் பேட்ச் போட்டு ஒர்க் பண்றோம், எங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அனுப்புறோம்னு அனுப்பியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் இங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே private practitioners have come here, they have closed the OPD பண்றதுக்காகவே இல்ல. எப்பதான் எங்களுடைய வாக்குறுதிகள் கேட்கப்படுது? 78 வருஷம் ஆச்சு இண்டிபெண்டன்ஸ். இன்னும் 30 வருஷத்துல கவர்மெண்ட்ல ஃபெசிலிட்டிஸ் இல்லைங்கிற மாதிரியே இப்பவும் இருக்கிறது. We are opposing and we want complete protection. So நான் Doctor Narmada, President IMA Vellore. Now I request Doctor Manikandan, Secretary IMA Vellore, to say a few words and all the
Within a short period of time இந்த இன்சிடென்ட், கொடூரமான இன்சிடென்ட் நடந்திருக்கு. நடந்ததுக்கப்புறம் இது சொன்ன within a short period of time, within ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ள எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. Starting from CMC, Narvi hospital and அவங்களோட மருத்துவ மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அசோசியேஷன் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக மக்களுக்கு எதுவும் ஒரு இது வந்து யாருக்கும் மக்களுக்கு இது ஒரு மக்களுக்கு யாருக்கும் ஒரு பிரச்சனையா இருக்கணுன்றதுக்காக இது பண்ணல. ஆக்சுவலாக டாக்டரோட ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை. ஒரு மருத்துவர் இவ்வளோ ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்கன்னா அது மருத்துவர்கள் மட்டும் சார்ந்தது இல்லை, இது அனைவருக்குமான பிரச்சனை. அனைவரும் வந்தவருக்கு அனைவருக்கும் நன்றி.
மருத்துவ சகோதரிக்கு நடந்த இந்த இழி செயலை வன்மையாக கண்டிக்கிறது இந்திய பல் மருத்துவ சங்கம். இந்த போராட்டத்தை கையில் எடுத்த உடனே இந்திய பல் மருத்துவ சங்கம் இந்திய லெவலில் கண்டிப்பாக எல்லாத்தோடையும் இணைஞ்சு வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். நன்றி.
ரொம்ப thanks sir. Medical Representatives Association head யாரான இருக்கீங்களா? வெள்ளூர் கிளை ஜனார்தனன் சார், ப்ளீஸ் கம். முன்னாடி வாங்க சார்.
ஆர்ப்பாட்டம் என்பது மருத்துவர்களுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் கிடையாது என்பது நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் மருத்துவர் தன்னுடைய வேலையின் போது பணி செய்ய விடாமல் அவர்களை கற்பழித்து கொன்றிருக்கிறார்கள் என்பது ஒரு வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல் என்பது ஆதரவு முழுமையாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா போராடுவோம் சார். சென்ட்ரல் ப்ரொடெக்ஷன் ஆக்டும் இந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ல இருந்து நாங்க எங்களை கிரிமினலைஸ் பண்ணாம இருக்கிற வரைக்கும் இந்த போராட்டம்.
Doctors or medical staff, but it has to be a protest of public against such atrocities. It's not the first time such incident has happened in hospitals. There are many acts of aggressive violence against doctors, nurses, and paramedical staff. But this is one of the extreme cases that has happened recently. And CMC Vellore, as always, stands in full solidarity, support to all the doctors and nurses and the medical team protesting, not just in Vellore, but across the country. And I hope that strict action is taken to prevent such incidents in the future. Thank you.
Morning everyone, and thank you for gathering here to express our solidarity for this atrocity that has been committed. But this has been going on for years and really nothing much has happened. Every other day we hear of an incident like this happening in various medical institutions and small hospitals, medical colleges. And we want this to be a movement by the entire public to support so that women are safe, women doctors are safe, and doctors also, irrespective of sex, are being assaulted in different places for various things. So we express our solidarity for this, and we want this to be a movement on behalf of Naruvi Hospital. I thank all the doctors and the IMA for organizing this, and we will continue to support this. Thank you.
தலைமை
எல்லோருக்கும் காலை வணக்கங்கள். எல்லாரும் பேசினவங்கெல்லாம் உறுதிப்பட சொல்லிட்டாங்க என்னென்ன நடந்துச்சு, எதனால் நாங்கள் இந்த ப்ரொட்டஸ்ட் செய்கிறோம் அப்படிங்கிறது. We want justice. We condemn this heinous crime. அங்கேயே சீஃப் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க, யார் குற்றவாளியோ அவரை தூக்கிலிடப் போகிறோம் என்று. அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும். இந்த ஒரு உங்களுக்கெல்லாம் இது ஒரு நியூஸாக சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தலைமை வந்து பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அறிமுகப்படுத்தும் பொழுது டிஎம்கே மெடிக்கல் விங் தலைவர் என்று அறிமுகப்படுத்தினார்கள். அந்த பதவி என்பது நான் எம்பிபிஎஸ் படித்த காரணத்தினால் கட்சி எனக்கு போட்ட பிச்சை. என்னுடைய முதல் அடையாளமே நீ யார் என்று கேட்டால் டாக்டர் சை என்று தான் சொல்வோம். அதற்கு பிறகுதான் நான் கண் டாக்டர், நான் வேலூர் கண் மருத்துவமனை டாக்டர், நான் நறுவி டாக்டர், நான் சிஎம்சி டாக்டர், சத்துவாச்சாரி டாக்டர், இதெல்லாம் பிறகு வரக்கூடிய அடையாளங்கள்.
ஒரு மனிதனுடைய முதல் அடையாளமாக எதனை ஒரு மனிதன் தேர்ந்தெடுக்கின்றானோ அதுதான் அவனுடைய பாசத்தை, அவனுடைய ஈடுபாட்டை காட்டும். நாம் இங்கே ஒன்று கூடியிருப்பதற்கு காரணம் நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இப்படி கூடுவது மிகவும் அபூர்வம். ஏனென்றால் பொதுவாக செம்மறி ஆடுகள் என்றால் ஒன்றாக மந்தையாகத்தான் வாழும், மேயும், விலகும், நடக்கும். ஆனால் மருத்துவர்கள் சிங்கங்கள் போல. ஒவ்வொரு காட்டில் ஒரு சிங்கம் இருக்கும். அந்த சிங்கங்கள் எப்பொழுதும் ஒன்று சேராது. ஆனால் இன்றைக்கு அத்தனை சிங்கங்களும் ஒன்று சேர்ந்திருப்பதற்கான காரணம் மருத்துவர்களுக்கு ஒரு அசிங்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த சிங்கங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. போராட்டம் யாருக்கு எதிரானது, இந்த போராட்டம் எதற்கானது என்பதனை விளக்க நான் கடமைப்பட்டுள்ளேன். இந்த போராட்டம் எந்த ஒரு அரசாங்கத்திற்கோ அரசியல் கட்சிக்கோ எதிரான போராட்டம் கிடையாது. இது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தவறான சிந்தனைக்கு எதிரான போராட்டம். ஒரு மருத்துவரிடத்தில் ஒருவர் தன் தாயையோ தந்தையையோ அழைத்து கொண்டு சென்று இவருக்கு கண்புரை அறுவை சிகிச்சை செய்யுங்கள் அல்லது இவருடைய இதயத்திற்கு அறுவை சிகிச்சை செய்யுங்கள் என்று கூறும் பொழுது அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், அந்த கண் புரையினை அந்த மருத்துவர் உருவாக்கவில்லை, அந்த இதை உருவாக்கவில்லை. உருவாக்கி கொண்டு நீங்கள் வந்த பிரச்சனையை தீர்க்கத்தான் முதல்வர் அங்கே மருத்துவ அதனை கலந்தவனை போய் அவன் மீது கோபத்தை காட்டுங்கள். அநியாயமாக நீங்கள் பெற்ற பிள்ளைகளாக எங்கள் மீது காட்டாதீர்கள். மருத்துவர்கள் எனப்படக்கூடிய நாங்கள், வேலூரில் இருக்கக்கூடிய மருத்துவர்களாகிய நாங்கள் பீகாரில் இருந்தோ பங்களாதேஷில் இருந்தோ அமெரிக்காவில் இருந்தோ வரவில்லை. மருத்துவர்களாக உங்கள் முன் நின்று கொண்டு தான் நாங்கள் மருத்துவமனைகளை கட்டி உங்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள், நாங்கள் வேறு யாரோ கிடையாது. எங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து எனப்படுவது நீங்களே உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளும் ஆபத்து என்பதனை உணர்ந்து கொண்டு எப்படி நீங்கள் ஆதரவாக நீங்களும் இருக்க வேண்டும் என கூறிக்கொண்டு, இது மருத்துவர்களின் போராட்டம் அல்ல, மருத்துவர்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கான மக்கள் போராட்டமாக இது இருக்க வேண்டும் என்பதனை கேட்டுக்கொண்டு மக்கள் போராட்டம் வெல்க. எந்த நாட்டில் ஒரு பெண் இரவு 10 மணிக்கு சுதந்திரமாக நடந்து செல்கின்றாளோ அன்றைக்குத்தான் உண்மையான சுதந்திர தினம் என்று தேசப்பிதா காந்தியடிகள் கூறினாரே, அந்த விடுதலையினை நோக்கி இந்த சமூகம் நகர வேண்டும். அதற்கு விழிப்புணர்வாக இந்த போராட்டம் அமைய வேண்டும் என தாழ்மையோடும் வருத்தத்தோடும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
எங்கள் சகோதரிக்கு நீதி வேண்டும். உயிர் காக்கும் மருத்துவரின் உயிருக்கு இந்நாட்டில் இதுதான் நிலைமையா? உண்மை குற்றவாளிகளை கைது செய். அரசே, மாநில அரசே, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடு. இயற்றிடு, இயற்றிடு. தேசிய மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் உடனே இயற்றிடு. மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு கொடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. மருத்துவர்களுக்கு பணிக்கு பாதுகாப்பு கொடு.
ரொம்ப நன்றி. இங்க சேர்ந்த எல்லாருக்கும், பத்திரிகை நண்பர்கள். நேற்றுக்கு எனக்கு உடனே அவர் நேற்று தான் வந்து அவர் போஸ்ட் எடுத்திருந்தாரு. கோஷம் மட்டும் கொடுத்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்த போலீஸ் நண்பர்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் கோஷம்.
உண்மை குற்றவாளிகளை கைது செய். மத்திய அரசே, மாநில அரசே, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடு. இயற்றிடு. தேசிய மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் உடனே இயற்றிடு. மருத்துவர்கள் பணிக்கு பாதுகாப்பு கொடு. மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு கொடு.
This is not அப்படின்னு சொன்னா நாங்க தான். வெளியில யார் எங்களை திட்டுவாங்க, எங்களை அடிப்பாங்க, எங்களுக்கு ஏதாவது ஆகும்னு நினைச்சுக்கிட்டே நாங்க வேலை செஞ்சோம் அப்படின்னா எப்படி ஒரு பேஷண்டோட ப்ராப்ளமை பார்க்க முடியும்? இந்த கேள்வியோட இந்த கூட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். இங்க சேர்ந்த எல்லா நண்பர்களுக்கும் பிசியோதெரபி.